ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மூவி தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் காட்டுறாங்க நம்ம ஹீரோ ஜோ அப்புறம் ஹீரோயின் ஜுவாலின் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்குது. பார்த்தா இதெல்லாம் உண்மை இல்லை போல், கனவு தான். நம்ம ஹீரோ தான் அந்த கனவை கண்டுட்டு இருக்கான். ஸோ டக்குன்னு அவன் எந்திரிச்சிட்டு, நானும் ஜுவாலினும் பிரேக்கப் பண்ணி 8 இயர்ஸ் ஆகிருச்சு, இப்போ ஏன் எனக்கு இவளை பற்றின கனவு வந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ என்ன தான் பேசினாலும் அவன் இன்னுமே நம்ம ஹீரோயினை லவ் பண்ணிட்டு தான் இருக்கான் போல். அப்போயுமே நம்ம ஹீரோயின் தான் ஹீரோ விட்டுட்டு போயிருக்கா, ஹீரோ இல்லை. ஸோ அதனால தான் இப்போ அவனுக்கு ஹீரோயினை பற்றின கனவுலாம் வந்துட்டுருக்கு போல். ஸோ அப்போது நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட் வந்துட்டு, பாஸ் நம்ம கூட லீ வந்துட்டு கான்டாக்ட் வச்சுக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக இந்த லீயை நம்ம ஹீரோக்கு பிடிக்காது, பட் கான்டாக்ட் வச்சுக்கிட்டா ரெண்டு கம்பெனிக்கும் ப்ராஃபிட்ன்றனால தான் நம்ம ஹீரோவுமே அவன்கிட்ட கேட்டிருக்கான். அந்த லீயுமே ஓகே சொல்லியிருக்கான் போல். அப்போ அசிஸ்டன்ட் வந்து சொல்கிறாரு, பாஸ் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, லீக்கு வந்துட்டு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க பார்க்கவே ரொம்ப ப்ரிட்டி அண்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோ அப்படியா, சரி நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அங்கே கிளம்பிடுறாங்க. நம்ம ஹீரோவுமே அங்கே போன உடனே அந்த லீ வந்துட்டு நல்லா welcome பண்ணுறான். அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட அந்த கான்டாக்டை பற்றி பேசிகிட்டு இருக்கான். அங்கே பார்த்தா லீ சொல்கிறான், இதோ வந்துட்டா அப்படின்னு சொல்லும்போது அங்கே நம்ம ஹீரோ திரும்பி பார்க்குறான். அங்கே வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோயின் ஜுவாலின் தான் வந்திருப்பா போல. ஸோ நம்ம ஹீரோயின் அங்கே பார்த்த உடனே அவனுக்கு செம்மையாக டென்ஷன் ஆகுது. அவன் யோசிக்கிறான், ஜுவாலின் வந்துட்டு லீயோட கேர்ள் ஃப்ரெண்டா, ஒருவேளை இவனால தான் அப்போ என்ன அவன் பிரேக்கப் பண்ணாலா அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தெரியாத மாதிரி தான் அங்கே ஆக்ட் பண்ணிக்கிறாங்க. லீ வந்துட்டு நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு பக்கத்துலேயும் உட்கார வச்சுக்கிறான். ஸோ அப்போ வந்துட்டு அந்த லீ சொல்கிறான், இப்போ வந்துட்டு நம்ம ஹீரோக்கு ஜுவாலினை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அதுவும் இல்லாமல் அவன் சொல்கிறான், நான் வந்துட்டு இவளுக்காக ஒரு பிளேஸை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன், அன்ஷியன்ட்டான திங்ஸ் எல்லாத்தையும் வித்துட்டு இருப்பா. ஸோ ஒரு சைனீஸ் டாக்டரும் கூட, அதுவும் இல்லாமல் ஒரு பொருளை கொண்டு வந்தால் அது ஆன்ஷியன்ட், அது உண்மையா என்னன்னு கூட கண்டுபிடிச்சிருவா அப்படின்னு நம்ம ஹீரோக்கு இவளை தெரியாது அப்படின்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். நம்ம ஹீரோயின்மே எதுவும் ரியாக்ட் பண்ணிக்கல. அப்புறம் அவன் சொல்கிறான், இப்போ அந்த பிளேஸில் வந்துட்டு ஒரு ஷாப் வச்சிருக்காள், அது கூடிய சீக்கிரம் அவளுக்கே நான் வாங்கி தர போகிறேன் அப்படின்னு. நம்ம ஹீரோக்கு ரொம்பவே ஜெலஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் மேலே தெரியாமல் அங்கே இருக்க டீ கொட்டிடுது. ஸோ நம்ம ஹீரோயின் வந்துட்டு நான் வாஷ்ரூமில் போய் க்ளீன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறா. ஸோ நம்ம ஹீரோ வந்துட்டு நம்ம இன்னொரு நாள் அந்த கான்டாக்டை பற்றி பேசலாம், எனக்கு இப்போ முக்கியமான ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறான். பார்த்தா ஹீரோயின் பின்னாடியே தான் போயிட்டு அவனுமே ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிடுறான். ஸோ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயின், நீ ஏன்னா இங்கே பண்ணிட்டு இருக்க, மொதல் இங்கேருந்து போ, நான் உன்னை meet பண்ணுறதுல எந்த ஒரு ரீசனுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறா. அப்போ நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினை பிடிச்சிட்டு, உண்மைக்கே நீ அந்த லீயை லவ் பண்ணிட்டு இருக்கியா, ஸோ அதனால தான் என்னை 8 இயர்ஸ்க்கு முன்னாடி நீ வந்துட்டு பிரேக்கப் பண்ணியிருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஷின் கேட்குறான். பார்த்தா அங்கே பார்த்தா லீ வெளில வந்திருப்பான் போல். அவன் அப்படியே வாஷ்ரூம் வெளில நின்று பேசிகிட்டு இருக்கான். அந்த ஜோ வந்தான்ல, அவன் கூட நீ அதிகமாக பேசாத, அவனுக்கு பிடிக்கல அப்படின்னா அவன் எதனாலும் பண்ணுவான். இப்போ பிடிக்காத மாதிரி பண்ணிட்டோன்னா நம்ம கண்டிப்பாக அவன் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைப்பான். நீ அவன்கிட்டலாம் பேச்சுவார்த்தை வச்சுக்காத அப்படின்ற மாதிரி அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். ஸோ நம்ம ஹீரோயின் வந்துட்டு நீ இதை பற்றிலாம் பேசாத, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. அதையும் புரியாமல் அவன் நம்ம ஹீரோவை பற்றி பேசிகிட்டே தான் இருக்கான். நம்ம ஹீரோ வெளில போய் சண்டை போட்டுருவானோ அப்படின்னு ஹீரோயின் ரொம்ப பயந்துட்டு இருக்கா. அப்புறம் வந்து லீக்கு தெரிஞ்சு போயிடும்ல இவங்க ரெண்டு பேரும் வாஷ்ரூமில் இருந்திருக்காங்க அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் கூட ஒன்றும் நடக்கலை தான், பட் இருந்தாலும் லீ வேறு மாதிரி புரிஞ்சுப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப பயந்துட்டு இருக்கா. ஸோ அப்புறம் பார்த்தா அங்கேருந்து போயிடுறான் போல லீ. நம்ம ஹீரோ சொல்கிறான், ஓ அவன் வந்துட்டு என்னை பற்றி இப்படிலாம் பேசுகிறான், ஆனால் நீ அதை கேட்டுட்டு தான் இவ்வளோ நாள் கூட இருந்திருக்க, சரி பரவாயில்ல நமக்குள்ளே தான் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லைல்ல, இதெல்லாம் நார்மல் தான் அப்படின்னு அவன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து போயிடுறான். ஸோ அதுக்கப்புறம் காருக்குள்ளே போயிட்டு அசிஸ்டன்ட் கிட்ட என்னோட அக்கௌண்ட்டில் வந்துட்டு இப்போ அந்த லீ வந்துட்டு ஜுவாலினுக்கு ஒரு பிளேஸை வாங்கி தரேன்னு சொன்னான் இல்லையா, அந்த பிளேஸை வாங்குற அளவு பணம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அசிஸ்டன்ட் சொல்கிறாரு, ஆ பாஸ் இப்போ அது வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் வந்துட்டுருக்கு, உங்ககிட்ட அதை விட அதிகமான பணமே இருக்குது, அதை வாங்கிடலாம் அப்படின்னும் போது நம்ம ஹீரோ அதை வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறான் போல். நம்ம ஹீரோயினுக்கும் அந்த பிளேஸ் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். Because இப்போ தான் நம்ம ஹீரோயின் லீ லவ் பண்ணிட்டு இருக்கால, ஸோ அதனால தான் நம்ம ஹீரோ இப்படி யோசிச்சுட்டு இருக்கான் போல். நம்ம ஹீரோ யோசித்து பார்க்குறான், வந்துட்டு ரொம்ப நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஹை ஸ்கூல் படிக்கிற டைமில் இந்த லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இப்போவே ஒரு 27 இயர்ஸ் 29 இயர்ஸ்னு வச்சா கூட 8 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க வந்துட்டு காலேஜ் ஆர் ஹை ஸ்கூல் தானே படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம ஹீரோ வந்துட்டு அவளுக்காக பொக்கேஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். அப்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு நான் உன்னை பிரேக்கப் பண்ணுறேன், எனக்கு வந்துட்டு உன் மேலே லவ் இல்லை, நான் வேறு ஒரு பர்சனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கா. அதில் நம்ம ஹீரோ யோசித்து பார்த்து டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேருமே ஆர்ஃபன் தான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆர்ஃபனேஜில் தான் வளர்ந்துருந்துருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஆர்ஃபனேஜை மெயின்டைன் பண்ணுற மேமை தான் அவங்க அம்மாவாகவே நினச்சி வளர்ந்துட்டுருக்கா. அவங்களுமே அப்படி தான் வளர்த்துருப்பாங்க போல். Because அந்த லேடிக்குமே பொண்ணே கிடையாது, அதாவது குழந்தையே கிடையாது போல். அவங்க மேரேஜும் பண்ணிக்கலை. ஸோ அப்போ அந்த ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க, அவங்க அம்மாவுக்கு வந்து ஆக்சுவலாக அம்மான்னு தான் கூப்பிடுவா. ஸோ அவங்க அம்மானே வச்சுக்கலாம். அவங்க வந்துட்டு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்திருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்து அவங்கள ரொம்ப நல்லா கேர் பண்ணிப்பா போல். நம்ம ஹீரோக்குமே அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அப்பப்போ கிடைக்கிற டைமில் அவன் பார்ட் டைம் ஜாப்லாம் பண்ணி நிறைய பணத்தை கொண்டு வந்து ஹீரோயின் கிட்டே தருவான். ஸோ அதில் அவனுக்கு அப்பப்போ அடியெலாம் பற்றும் போல். ஸோ அவசரமாக போகிற டைமில். ஸோ அப்போ நம்ம ஹீரோயின் அவனுக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு நீ இவ்வளோ கஷ்டப்படணுன்ற அவசியம் ஒன்றும் கிடையாது, ஃபர்ஸ்ட் நீ உன் ஹெல்த்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கா. பார்த்தா இதெல்லாம் நம்ம ஹீரோயின் வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்கா போல. நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா, இப்போ நினச்சி பார்த்து ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது அப்படின்னு. அங்கே அவளுக்கு அசிஸ்டன்ட் வந்து எழுப்பிட்டு மேம் உங்களை பார்க்குறதுக்கு ஒரு பர்சன் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறா.
அப்போ பார்த்தா ஒரு ரிச்சான மேன் தான் வந்திருக்காரு. அவர் வந்துட்டு ஒரு ஆன்ஷியன்ட்டான பவுலை விற்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தா நம்ம ஹீரோ நான் செக் பண்ணி பார்க்குறேன், அது ஒரு ஃபேக்கான ஒன் போல். Because ancient things அப்படின்னாலே நிறைய விலை போகும். ஸோ அவர் பொய் சொல்லி வித்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. பட் ஹீரோயின் கண்டுபிடிச்சிட்டு இது எதுவும் உனக்கு ஃபேக்காக இருக்க மாதிரி இருக்குது, நீங்கள் போய் வேறு கடையில் கூட செக் பண்ணி பாருங்கள், பட் இதை நான் வாங்கிக்க போகிறது கிடையாது அப்படின்னும் போது அந்த ரிச் பர்சன் வந்துட்டு யாருமே வாங்கிக்க மாட்டாங்க, இவகிட்ட எப்படியாச்சும் வித்துடணும் அப்படின்றதுக்காக அவளுக்கு எமரால்டு வச்ச ஒரு இயரிங்கை வந்து கிஃப்ட் பண்ணுறாரு. நம்ம ஹீரோயின் வந்துட்டு இல்லை எனக்கு இதை வாங்கிக்கணும்னு ஆசை கிடையாது, because நான் இயர் பியர்சிங்கே பண்ணல, அப்புறம் எனக்கு எதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்ன உடனே அவருமே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே நம்ம ஹீரோ தான் வந்திருக்கான். அவன் சொல்கிறான், ஆக்சுவலி இந்த பிளேஸ் நான் சுற்றி பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன், because நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்குள்ளே இந்த பிளேஸ் எப்படியாச்சும் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளுக்கு புரியுது அவன் வேணும்னே தான் பண்ணுறான் அப்படின்னு. பட் ஹீரோயினால் எதுவுமே பேசிக்க முடியல. அப்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், நான் கண்டிப்பாக இந்த பிளேஸ் உனக்கு மட்டும் கிடைக்க விட மாட்டேன், அதுவும் அந்த லீவ் வாங்கி உனக்கு நான் கொடுக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவன் அங்கேருந்து போயிடுறான். நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Because நம்ம ஹீரோ ஹீரோயினை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கான்ல, அதனால ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் அண்ட் லீ வந்துட்டு லவ் எல்லாம் பண்ணல போல, இன்னுமே அவன் ப்ரொப்போஸ்லாம் நம்ம ஹீரோயினுக்கு பண்ணல, அவங்க ஜஸ்ட் குட் ஃப்ரெண்ட்ஸாக மட்டும்தான் இருக்காங்க. அவன் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதப்போ லீ தான் ஹெல்ப் பண்ணியிருப்பான் போல. ஸோ அதுக்காக தான் அவன் ரொம்ப நன்றி கடனோட இருக்கா, அதனால தான் அவள் ரொம்ப நன்றியோடு இருக்கா போல். நம்ம ஹீரோயினுக்கு லீ மேலே லவ்வெல்லாம் கிடையாது. ஸோ அப்போ நம்ம ஹீரோயின் இதெல்லாம் யோசிச்சுட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை யோசித்து பார்க்குறா. நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் லவ் பண்ணிட்டு இருந்த டைமில் வந்துட்டு நம்ம ஹீரோ ஒரு ஆர்ஃபன் தானே. ஸோ ஒரு ரிச்சான ஃபேமிலி, அதாவது லூ ஃபேமிலி வந்துட்டு நம்ம ஹீரோவை அடாப்ட் பண்ணியிருந்திருக்காங்க. Because அவங்க ஃபேமிலியில் அவங்களோட கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு ஒரு குட் பர்சன் யாருமே கிடைக்கல அப்படின்றதுக்காக தான் ஹீரோ வந்துட்டு அடாப்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அப்படியே ஒரு 1 இயர் போயிருக்கு. நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த ஆஃபீஸ் ஒர்க் அதிலே பிஸி ஆகிட்டான் போல். அந்த டைமில் நம்ம ஹீரோக்கு வந்துட்டு ஒரு தாத்தா இருந்திருக்காரு. அதாவது அந்த அடாப்ட் பண்ண ஃபேமிலியில் தாத்தா. அவர் வந்துட்டு நம்ம ஹீரோயின் கிட்டே சொல்கிறாரு, இப்போவே உனக்கு தெரியும் ஜோ வந்துட்டு ரிச் பர்சனாக மாறிட்டான், நான் வந்துட்டு எப்படினாலும் அவனோட கிராண்ட்சன் மாதிரி தானே, அவனுக்கு ஒரு ரிச்சான ஃபேமிலி தான் மேரேஜ் பண்ணி தருவேன், நீ வந்துட்டு எங்கள் வழியில் வராமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், because நீ பூவான்னு உனக்கே தெரியும்ல, நாங்கள் எப்படி உன்னை மேரேஜ் பண்ண விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு ஓவரா. ஸோ அதனால தான் நம்ம ஹீரோயின் யாருக்கும் பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு ஹீரோ பிரேக்கப் பண்ணியிருப்பா போல. இப்போவுமே ஆனால் நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஹீரோவை தான் லவ் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் ஆஃபீஸில் காட்டுறாங்க, நம்ம ஹீரோ வந்துட்டு அசிஸ்டன்ட் கிட்ட கேட்குறான், அந்த லீயை விட நான் ரொம்ப அசிங்கமாவா இருக்கேன் அப்படின்னு. அப்போ அசிஸ்டன்ட் சொல்கிறான், இல்லை இல்லை பாஸ், நீங்கள் ரொம்பவே அழகாக இருக்கீங்க, நீங்கள் தான் ஹேண்ட்ஸம் அப்படின்னும் போது நம்ம ஹீரோக்கு அவங்க ஆன்ட்டி கால் பண்ணிட்டு நீ வீட்டுக்கு வா, தாத்தா உன்னை meet பண்ணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோவுமே போகிறான். அங்கே பார்த்தா அந்த ஆன்ட்டி அப்புறம் அந்த ஆன்ட்டியோட பையன் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஜோ கொண்டு வந்து எதுக்கு தான் இங்கே விட்டாங்களோ, எனக்கு அந்த ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கும்னு பார்த்தா அவனுக்கு போயிடும் போலையே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே கரெக்டாக ஹீரோ வந்துடுறா. அவங்க அம்மா நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து லஞ்சு தான் சாப்பிட போகிறாங்க போல். அப்போது தாத்தா சொல்கிறாரு, உனக்கு வயசாகிட்டே இருக்கு, நான் உனக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பிளைண்ட் டேட்க்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீ கண்டிப்பாக போய் meet பண்ணும், அவங்களும் நம்மள மாதிரி ரிச்சான ஃபேமிலி தான் அப்படின்னும் போது நம்ம ஹீரோ வந்துட்டு நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே, எனக்கு மேரேஜ் பண்ணி வைங்கன்னு, கம்பெனி பார்த்துக்க சொல்லியிருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோதான், இதுக்கு மேலே எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து போயிடுறான். ஸோ அவன் அதுக்கப்புறம் வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நைட் டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனான். அங்கே நம்ம ஹீரோயின் அப்புறம் லீ தான் இருக்காங்க. அவனுக்கு ரொம்ப ஜெலஸ் ஆகிட்டு அவன் போய் அங்கவே உட்காந்துக்கிறான். லீக்கு வந்துட்டு தெரியாதுல்ல இவனும் ஜுவாலினும் வந்துட்டு முன்னாடி லவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. ஸோ அதனால் அவன் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கலை. அப்போது நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரூட் பிடிக்காது போல், அதை வந்துட்டு கொடுக்குறான் லீ. அப்போது நம்ம ஹீரோ வந்துட்டு நீங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் அண்ட் பாய் ஃப்ரெண்டுன்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கிறீங்க, பட் இவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது கூட உனக்கு தெரியாது அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு வேணும்னு ஆக்சுவலி இந்த ஃப்ரூட் எனக்கு பிடிக்குமே, உனக்கு பிடிக்காது நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஆகிறது. ஸோ அவன் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறான். அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயினை வந்துட்டு ஹீரோ வீட்டுக்கு வர சொல்லியிருப்பான் போல். ஸோ ஹீரோயினுமே அங்கே போன உடனே நம்ம ஹீரோ நீங்கள் வெயிட் பண்ண, நான் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னும் போது ஹீரோயின் என்ன அப்படின்னு கேட்குறா. நம்ம ஹீரோ சொல்கிறான், எனக்கு நல்லாவே தெரியுது நீயும் லீயும் ரிலேஷன்ஷிப்லலாம் இல்லை அப்படின்னு. ஸோ நான் வந்துட்டு லீ கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னா நீ என்னோட சீக்ரெட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னு அவன் சொல்கிறான். நம்ம ஹீரோயின் வந்துட்டு லீயை வந்து ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறா. Because அவன் தானே இத்தனை இயர்ஸ் அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதனால் அவளுமே அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு, ஆனால் நீ லீயை எப்போவுமே ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறா. அவனுமே சரின்னு சொல்லிட்டு பாத் எடுக்கிறதுக்காக போயிடுறான் போல். ஸோ அங்கே பார்த்தா ஒரு டேப்லெட் இருக்க மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோயின் எடுத்து பார்த்தா அது டிப்ரெஷன் டைமில் போடுற டேப்லெட் மாதிரி இருக்குது. ஸோ ஹீரோயினுக்கு புரியல இதை எதுக்கு அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. ஸோ அங்கே பார்த்தா ஒரு காலிங் பெல் அடிக்குது. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு தான் வந்திருப்பான் போல். ஸோ அவன் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ஃப்ரெண்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு, ஆமாம் நீங்கள் யார், நீங்கள் என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, என்னோட பேர் ஜுவாலின், நான் ஜஸ்ட் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறா. ஸோ அவனோட ஃப்ரெண்டுக்கு புரிஞ்சு போயிடுது. ஏன்னா அவன் ட்ரிங்க் பண்ணக்கப்புறம் ஃபுல்லாக ஜுவாலின் ஜுவாலின் தான் சொல்லி புலம்புவான் போல். ஸோ அதனால் அவனுக்கு தெரியும் நம்ம ஹீரோவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் தான் இவ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு உள்ளே வந்துட்டு சொல்கிறான், எனக்கு உங்களை தெரியும்னு நினைக்கிறேன், ஜோ எப்போல்லாம் ட்ரிங்க் பண்ணுறானோ உங்கள் பேரை தான் சொல்லிகிட்டே இருப்பான் அப்படின்னு உடனே நம்ம ஹீரோயினுமே ரொம்ப சைலண்ட் ஆகிடுறா. அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ பாத் எடுத்துகிட்டு வந்துடுறான் போல். ஸோ நம்ம ஹீரோ வந்துட்டு வந்த உடனே அவன் ஃப்ரெண்டு, சரி நீங்கள் ரெண்டு பேரும் பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிடுறான். ஸோ அப்போ பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்துட்டு அந்த டிப்ரெஷன் டேப்லெட் பற்றிலாம் எதுவுமே பேசவே இல்லை. அங்கே சில அன்வான்டான திங்ஸ்லாம் இருக்குது போல், அதை அவ பார்த்துறா. அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு ஏன் நீ பயப்படுற, ஏன் இதெல்லாம் யூஸ் பண்ணி என்கிட்ட ரொமான்ஸ் பண்ணணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் அப்படிலாம் எதுவும் கிடையாது, நீ தேவையில்லாமல் பேசாத, நான் இப்போ இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறா. நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க அம்மா meet பண்ணுறதுக்காக போயிருக்கா. ஆக்சுவலி அவங்க அம்மாவுக்கு என்ன ஒரு டிசீஸ் அப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு ஒரு ஆளாக அப்படியே மறக்க ஆரம்பிச்சிருவாங்க போல். இப்போ கூட நம்ம ஹீரோயின் போன உடனே ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அவள் யாருன்னு சொல்லிட்டு அடையாளம் தெரில. ஸோ அதுக்கப்புறம் அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அவள் அவங்களோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த டிசீஸை எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு கூட அவளுக்கு தெரியல போல். ஸோ நம்ம ஹீரோயினோட ஷாப் இருக்குல்ல, அங்கே பார்த்தா மேலே ரூஃப் டாப்பில் டைன் பண்ணுறதுக்குமே இடம் இருக்கும் போல். ஸோ அவளோட ஃப்ரெண்டு வரா, அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்போ வந்துட்டு சொல்கிறா, எனக்கு இந்த பிளைண்ட் டேட் மேலே இஷ்டமே கிடையாது, பட் இருந்தாலும் எங்கள் தாத்தா தான் அனுப்பி விட்டுருக்காரு, ஏதோ லூ ஃபேமிலிலேருந்து ஒரு பையன் வரானாமா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்க்குறா. பார்த்தாங்க நம்ம ஹீரோ தான் வந்திருக்கான் போல். ஸோ ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் அவள் எதுவுமே வெளிக்காட்டிக்கலை. நம்ம ஹீரோக்குமே அது புரியுது. ஸோ அதுக்கும் ஹீரோ அந்த பொண்ணு சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு சொல்கிறா, எனக்கு இந்த மேரேஜ் மேலாம் இஷ்டம் கிடையாது, அதுவும் இந்த பிளைண்ட் டேட் வந்து எங்கள் வீட்டில் சொன்னாங்களேன்றதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அதே மாதிரி தான் நானும், ஸோ நம்ம மியூச்சுவலாக வேண்டான்னு சொல்லிட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு மேரேஜ்லாம் அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து இறங்கி வந்தாரான். ஸோ ஹீரோயினோட ஃப்ரெண்டுமே வந்தாரான். ஸோ ஃப்ரெண்டுக்காக ஹீரோயின் வந்துட்டு ஒரு டீ செட்டை வந்து கிஃப்ட் பண்ணுறா போல. ஃப்ரெண்டு அங்கேருந்து போனதுக்கப்புறம் ஹீரோ கேட்குறான், எனக்கு எதுவும் கிஃப்ட் பண்ண மாட்டியா அப்படின்னா. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் தான் உன்னோட சீக்ரெட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கேன்ல, உனக்கு என்ன நான் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவனுமே அங்கேருந்து போயிடுறான். பார்த்தா நம்ம லீ வந்துட்டு ஹீரோயினை வர சொல்லியிருப்பான் போல். அப்போ ஹீரோயின் போயிட்டு என்ன விஷயம்னு கேட்கும்போது லீ சொல்கிறான், இப்போ எங்களோட வீட்டில் வந்து நான் மேரேஜ் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, பட் எனக்கு இஷ்டம் இல்லை, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டாக நடிக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயினுமே ஹெல்ப் தானே அப்படின்னு ஓகே சொல்ல போகிறா போல். பட் கரெக்டாக நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட் கிட்டேருந்து கால் வந்துடுது, இவர் ரொம்ப ட்ரிங்க் பண்ணியிருக்காரு, ப்ளீஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு. நம்ம ஹீரோயின் வந்துட்டு முக்கியமான வேலை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடறா. ஸோ நம்ம ஹீரோயின் உள்ளே போகிறா. அப்போ வந்துட்டு அவளுக்கு தெரியும் போல, ட்ரிங்க் பண்ணிட்டான் அப்படின்னாலே அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை அப்படியே மறந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே நம்ம ஹீரோயின் போயிட்டு ஏன் இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது அவன் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஜுவாலின், இப்போ கூட நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு பேசிட்டு ஹீரோயினை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். அப்படியே அவங்க டைமும் ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க போல். ஸோ நெக்ஸ்ட் மார்னிங் காட்டுறாங்க, நம்ம ஹீரோயின் நினச்ச மாதிரி ஹீரோக்கு நேற்று நடந்த எதுவுமே ஞாபகமே இல்லை. அங்கே மெய்ட் வராங்க. மெய்ட் கிட்ட கூட நம்ம ஹீரோயின் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்திருப்பா போல். ஸோ நம்ம ஹீரோக்கு வந்துட்டு ஒரு சூப் கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோயின் தான் எப்போவுமே அவன் ட்ரிங்க் பண்ணக்கப்புறம் இதை பண்ணி கொடுப்பா போல். ஸோ இதை சாப்பிடும் போது அவனுக்கு ஹீரோயின் ஞாபகமாக வருது. பட் இருந்தாலும் இங்கே ஹீரோயின் வரலன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, ஸோ அதனால் அவன் வேறு எதுவுமே கேட்டுக்கலை. ஸோ இங்கே பார்த்தா நம்ம ஹீரோயின் அவங்க ஷாப்க்கு போகிறா. அவள் கழுத்தில் ஃபுல்லாக லவ் மார்க்காக இருக்குது போல். ஸோ வெளியே காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வின்டர் சீசனில் போகிற ட்ரெஸ் மாதிரி போட்டு போகிறா. ஸோ அவங்க அசிஸ்டன்ட் பொண்ணு கேட்குறா, மேம் இவ்வளோ வெயிலில் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. பட் இருந்தாலும் ஹீரோயின் வந்துட்டு சும்மா தான் அதை போடணும்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு அவளை meet பண்ணுறதுக்காக வந்திருப்பான் போல். ஸோ ஹீரோயின் வந்துட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவன் வந்துட்டு நம்ம ஹீரோயின் கழுத்தில் இருக்க லவ் மார்க்கை பார்த்துறான். அவன் சொல்கிறான், ஓ நீ வந்துட்டு இப்போ அந்த லீ கூட இன்டிமேட் ஆகிட்டு வந்திருக்கியா, உனக்கு என்ன தைரியம் அப்படின்னு கேட்குறான். நம்ம ஹீரோயின் எதுவுமே பேசலை. அவ சொல்கிறா, நீ வந்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி தான் என்ன சீக்ரெட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்க சொல்லியிருக்க, ஸோ இது என்னோட பர்சனல் லைஃப், நான் என்னனாலும் பண்ணுவேன், அதை நீ கண்டிப்பாக கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்குமே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம ஹீரோயின் அங்கேருந்து போயிடுறா போல். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு நைட் போல் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறான் அவனோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து. ஸோ அப்போ பார்த்தா எதிர்த்தாப்புல இருக்க டேபிளில் நம்ம லீ வந்துட்டு வேற ஒரு பொண்ணு கூட சேர்ந்து அவங்க ஃபேமிலி கூட டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ நம்ம ஹீரோக்கு வந்துட்டு ஒரு மாதிரி டவுட் ஆக ஆரம்பிக்குது, லீ வந்துட்டு வேற ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கான், அப்போது எங்கே ஜுவாலினை தானே அவன் கூட்டிகிட்டு வந்திருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அசிஸ்டன்ட் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு கால் பண்ணிவிட்டு, பாஸ் எனக்கு வந்துட்டு ஒரு நியூஸ் கிடச்சிச்சு, இப்போ வந்துட்டு ரொம்ப முடியாமல் இருக்காங்களாம் ஜுவாலினோட அம்மா, ஸோ அதனால லீ தான் எப்போவுமே ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாராம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோக்கு செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ கிட்ட போய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க அம்மாவுக்கு சும்மா முடியாமல் இருக்குன்னு தான் தெரியும் போல், இவ்வளோ சீரியஸான டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது போல். ஸோ வாஷ்ரூம் போகிற டைமில் லீயை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான், இங்கே வேற ஒரு பொண்ணு உன் ஃபேமிலி கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிட்டு இருக்க, அப்போ நீயும் ஜுவாலினும் லவ் பண்ணல அப்படி தானே, நீங்கள் வந்துட்டு சும்மா போய் சொல்லிட்டு இருந்திருக்கீங்க, உங்களுக்குள்ள எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது தானே அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், இதை நான் சொல்லணும், ஏன் உன்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் இதெல்லாம் சொல்ல முடியாது, நீ வந்து இப்படியே கன்ஃபியூஷனான ஸ்டேட்ல இரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ வேகமாக டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து போயிடுறான். ஸோ நம்ம ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்கு தான் போகிறான் போல். ஸோ அங்கே ஹீரோயினை போன உடனே அவளை பிடிச்சி ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அப்போ ஹீரோயின் ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, நீ என்கிட்ட போய் சொல்லியிருக்க, நீயும் லீயும் லவ்வே பண்ணல, அதுவும் இல்லாமல் உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குன்னு ஏன் நீ என்கிட்ட சொல்லாமல் இருந்த அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து, அப்போ நான் சொல்லியிருந்தா மட்டும் உன்கிட்ட பணம் இருந்திருக்குமா எங்கள் அம்மாவை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்குறா. அவன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, அப்போ பணம் இல்லைன்னா நீ அவாய்ட் பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் அப்படிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறா. ஹீரோ திரும்ப கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா ஆக்சுவலி இப்போ நம்ம ஹீரோயினுக்குமே ஹீரோ பிடிச்சி தானே இருக்குது. ஸோ அவளுமே ஒரு மியூச்சுவலான ரிலேஷன்ஷிப்குள்ளே போகலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கா. நம்ம ஹீரோ திரும்பவுமே ஹீரோயின் கிட்ட கேட்குறான், நீ உண்மையை சொல்லு, உங்களுக்குள்ள எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின்மே ஆமாம் எங்களுக்குள்ள எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, ஜஸ்ட் அவனோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு உடனே ஹீரோக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி ஹீரோயினுக்கு கோல்டு போல். அப்போ நம்ம ஹீரோ உனக்கு நான் டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு போகும்போது ஹீரோயின் வந்து ஒரு நிமிஷம் போகிறேன், நான் உன்கிட்ட ஒரு கொஷின் கேட்கணும், உன்னோட வீட்டுக்கு வந்தப்போ டிப்ரெஷன் டேப்லெட்லாம் நான் பார்த்தேன், நீ எதுக்கு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலி ஹீரோயின் பிரேக்கப் பண்ண டைம்ல இருந்து அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் போல. பட் நம்ம ஹீரோயின் கிட்ட இல்லை இல்லை அது என்னோடது கிடையாது, என்னோட ஃப்ரெண்டோடது அப்படின்னு போய் சொல்கிறான். நம்ம ஹீரோயினுக்குமே தெரியுதான் அவன் போய் தான் சொல்கிறான் அப்படின்னு.
ஸோ அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, ஒரு இன்விடேஷன் மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு ஆன்ஷியண்ட்டான திங்ஸ்லாம் வந்து வைப்பாங்க போல், அது ஃபேக்காக உண்மையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஹீரோயினுமே அந்த பிளேஸ்க்கு போகிறா. ஸோ அங்கே போனால் அவளுக்கு நிறைய மரியாதை கொடுக்குறாங்க. அவளுமே எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருக்கா. ஸோ இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோக்கு அசிஸ்டன்ட் வந்து சொல்கிறாரு, பாஸ் இப்போ வந்து அந்த ஒரு பார்ட்டிக்கு, அதாவது ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க இல்லையா ஜுவாலின் மேம், அங்கே ஒரு பர்சன் வந்திருக்கான். அவன் வந்துட்டு ஜுவாலின் மேமோட க்ளோஸ் ஃப்ரெண்டாமா ஸ்கூல் படிக்கிறப்போ. ஸோ அவன் வந்துட்டு ரொம்ப க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொன்ன உடனே ஹீரோக்கு ஜெலஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, அந்த பார்ட்டி வந்து ஒரு 3 டேஸ்க்கு நடக்கும் போல். ஸோ இதுதான் லாஸ்ட் டே. நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஒரு ஓல்டு மேன் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கா. ஆக்சுவலாக அவர் வந்து பெரிய ஆள் போல். அவர் வந்து சொல்கிறாரு, இவ்வளோ சின்ன வயசில் உனக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குது அப்படி இப்படின்னு. ஸோ அங்கே நம்ம ஹீரோவுமே உட்காந்து அந்த ஓல்ட் மேன் கிட்டே பேசுகிறான். அங்கே ரெண்டு பேரும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் ஹீரோயின் ஒரு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு, இப்போ ஏதோ ஒரு பர்சன் அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கானாமே, அவன் யார் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு, ஓ உனக்கு ஜெலஸ் ஆகிட்டு இருக்கா, அவன் யாரும் கிடையாது, ஜஸ்ட் என்னோடய ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து வெளில வந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா நம்ம ஹீரோவோட ஆன்ட்டி வந்திருப்பாங்க போல். அவங்க நம்ம ஹீரோ கிட்ட இந்த பொண்ணு யார் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், ஜஸ்ட் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு போய் சொல்லிடுறான். ஸோ அந்த ஆன்ட்டி ஒரு மாதிரி பார்த்துட்டு, சரிப்பா நீ பார்த்துக்கோ உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது நம்ம ஹீரோயின் கேட்குற இது யார் அப்படின்னும் போது அவன் சொல்கிறான், இவங்க என்னோட ஆன்ட்டி தான் அப்படின்னு. ஹீரோயின் சொல்கிறான், இவங்களை பார்க்கும்போது நல்லவங்க மாதிரி தெரியல, ஸோ நீ வந்து கண்டிப்பாக பார்த்து பத்திரமாயிரு அப்படின்னு. ஸோ அதுக்கு நம்ம ஹீரோவுமே ஓகே அப்படின்னு சொல்லிடுறான். அப்புறம் நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, நம்ம ஹீரோயின் வந்து அவள் ஷாப்பில் இருக்கும் போது அங்கே ஒரு பொண்ணு வரா, ஜிசி அப்படின்னு சொல்லிட்டு. அவள் ஸ்கூல் டைம்லேருந்து நம்ம ஹீரோயினோட எனிமி போல். இப்போ அந்த ஜிசிக்கு வந்துட்டு ஒரு ரொம்பவே ஹேண்ட்ஸம் அண்ட் ரிச்சான பாய் ஃப்ரெண்ட் கிடச்சிருக்கான். ஸோ அதை ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இங்கே வந்துருப்பா போல். நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நீ என்னனாலும் பண்ணிக்கோ, பட் நான் வந்துட்டு உன்னை பார்த்து ஜெலஸ் ஆக போகிறதே கிடையாது, உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், நீ இங்கேருந்து என் டைமை வேஸ்ட் பண்ணாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிடுறா. அங்கேருந்து நம்ம ஹீரோவை பிக் பண்ணுறதுக்காக தான் போயிருப்பா போல். ஸோ அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோ ஒரு முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கான். பட் ஹீரோயின் பிக் பண்ண வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே அந்த ஒர்க்கை அப்படியே போட்டுட்டு அவன் ஹீரோயின் கூட போயிடுறான் போல். அந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தா இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்கான். ஆக்சுவலி நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஜுவாலின் மேலே ஒரு கண்ணா இருந்திருப்பான் போல். ஸோ நம்ம ஹீரோ வந்துட்டு இப்போது நானும் ஜுவாலினும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஃப்ரெண்டு சொல்கிறான், டேய் நான் வந்து ஜுவாலின் மேலே கண்ணாக இருந்தேன்னா, பட் எனக்கு எப்போவோ தெரியும் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னு, நான் வந்துட்டு இப்போலாம் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோவுமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுறான். அப்புறம் காட்டுறாங்க, நம்ம ஹீரோ அவனோட வீட்டுக்கு தான் ஹீரோயினை கூட்டிகிட்டு போயிருக்கான் போல். ஸோ அவள் இயர் பியர்சிங் பண்ணல தான், பட் இருந்தாலுமே அவளுக்கு வந்துட்டு ஒரு இயரிங் செட் ரொம்ப பிடிக்கும் போல். ஸோ அவள் ஸ்கூல் டேஸ்லேருந்து அதை லைக் பண்ணிட்டு இருந்திருக்கா. இப்போ நம்ம ஹீரோ கிட்ட தான் நிறைய பணம் இருக்குல்ல, ஸோ அவள் அதை வாங்கி கிஃப்ட் பண்ணுறான் போல். அதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. Because அவள் எப்பயோ சொன்னதை இப்போ வாங்கி அவன் கிஃப்ட் பண்ணியிருக்கான் இல்லையா, ஸோ அதனால தான். ஸோ அவள் வந்துட்டு நம்ம ஹீரோவை ஹக் பண்ணிக்கிறா. ஸோ இப்போ ரெண்டு பேருமே உண்மைக்கே லவ் பண்ணுறோம் அப்படின்னு கன்ஃபர்ஸ் பண்ணிக்கிறாங்க போல். ஸோ ஹீரோயின் வந்து ஹீரோவை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறா.
அங்கே பார்த்தா கரெக்டாக நம்ம ஹீரோவோட செக்ரட்டரி வந்த உடனே அவளுக்கு ரொம்ப ஷை ஆகிட்டு இருக்கு. அங்கேருந்து செக்ரட்டரி வந்துட்டு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு ரொம்ப ஷையாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஹீரோ இதில் என்ன இருக்குது, நம்ம கப்பிள்ஸ் தானே, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் காட்டுறாங்க நம்ம ஹீரோனை திரும்பவுமே தாத்தா வர சொல்லியிருந்திருப்பாரு போல. Because அவருக்கு தெரிஞ்சு போயிடுது நம்ம ஹீரோயின் வந்துட்டு இப்போது வந்துட்டு நம்ம ஹீரோவை லவ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லி உனக்கு புத்தி வரலையா, இன்னும் உன் பின்னாடி சுற்றிட்டு இருக்க அப்படின்னும் போது ஹீரோயின் சொல்கிறா, அப்போது நீங்கள் வந்துட்டு சொன்ன நான் இதை விட்டுட்டு போயிட்டேன், பட் இந்த டைம் நான் கன்ஃபார்மாக இருக்கேன், நான் வந்துட்டு கண்டிப்பாக ஜோ விட்டுட்டு போக போகிறது கிடையாது, நாங்கள் தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு தைரியமாக பேசிட்டு நம்ம ஹீரோ மீட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கா. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் டைமும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க போல். ஸோ நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவளோட ஷாப்க்கு போகும்போது அங்கே லீ வந்துருக்கான். அவன் ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் போல். அங்கே பார்த்தா நம்ம ஹீரோவுமே வந்துடுறான். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், இப்போ வந்துட்டு நீ என்ன ப்ரப்போஸ் பண்ணாலும் அதுக்கு வேல்யூ இருக்க போகிறது கிடையாது, because இப்போ நானும் ஜுவாலினும் தான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே லீ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். பட் இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப கஷ்டமாகிட்டு இருக்கு. வெளியில் வந்துட்டு நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயின் ஒரு பார்ட்டிக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்கான் போல். ஸோ அங்கே இருக்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வந்துட்டு சிசியை மீட் பண்ணா இல்லையா, அவள் இங்கேயுமே வந்திருப்பா போல். நம்ம ஹீரோயினை புள்ளி பண்ண பார்க்குறா. பட் ஹீரோயின் அங்கேருந்து அவளை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறா. அந்த சிசியோட பாய் ஃப்ரெண்ட் வந்துடுறான். அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டு ஜோ மேலே எப்போவுமே ஜெலஸ் ஆகிட்டே இருப்பான் போல். ஸோ ஜோவை தப்பாக போர்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த சிசி கிட்ட ஒரு ட்ரக் கொடுத்துட்டு, இதை அந்த ஜோ குடிக்கிற ட்ரிங்க்ல வந்து நீ மிக்ஸ் பண்ணிடு, அவன் அதை குடிச்சக்கப்புறம் ட்ரக் ஆகிடுவான், அதை அவனை கூட்டிகிட்டு போய் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணு, உனக்கும் பணம் கிடைக்கும், எனக்குமே அவனோட ரெப்புடேஷனை குறைக்க முடியும் அப்படின்னு பேசுகிறான். அந்த சிசிக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அவள் கேட்குறான், என்னோட பாய் ஃப்ரெண்ட் நீ ஏன் இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னும் போது அவன் பாய் ஃப்ரெண்ட்லாம் அப்புறம் தான், ஃபர்ஸ்ட் எனக்கு அவன் ரெப்புடேஷனை தான் போக வைக்கணும் அப்படின்னு ஒரு சைக்கோ மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ஸோ அவன் அங்கேருந்து போனதுக்கப்புறம் சிசிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நம்ம ஹீரோயின் அங்கே தான் இருந்திருப்பா போல். அவ எல்லாத்தையும் கேட்டாரா. ஸோ நம்ம ஹீரோயின் வந்துட்டு சிசி கிட்ட வந்துட்டு, உன் பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப மோசமானவன் உனக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நீ ஜோ கிட்ட போய் இந்த மாதிரி பண்ண முடியாது, கண்டிப்பாக அவன் வந்துட்டு ப்ரிகாஷன் அண்ட் காஷியஸோட தான் இருப்பான், இவனை பற்றின எல்லா தப்பான இன்ஃபர்மேஷனுமே உன்கிட்ட இருக்கு, அவன் இல்லீகல் ஒர்க் பண்ணுறான்ற விஷயம் உனக்கு தெரியும், அந்த ரிப்போர்ட்லாம் என்கிட்ட வந்து கொடுத்துரு, நான் போலீஸ்க்கு சப்மிட் பண்ணிடுறேன், நீ நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னும் போது அவள் எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் அங்கேருந்து போயிடுறா. காட்டுறாங்க நம்ம ஜிஜி அந்த மாதிரி எதுவும் பண்ணல, ஸோ பாய் ஃப்ரெண்ட் வந்து போட்டு அடிச்சுட்டு நீலாம் எதுக்கு தான் இருக்கியோ அப்படின்ற மாதிரி பேசுகிறான். ஸோ அவள் இன்னுமே சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு, உன் கூட சேர்ந்து நான் வாழ ஆசைப்படல, நீ வந்துட்டு எவ்வளோ தான் என்னை டாமினேட் பண்ணிட்டே இருப்ப, நான் உன் கூட இருந்துகிட்டே இருப்பேன்னு நினைக்கிறியா, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம ஹீரோயினை மீட் பண்ண வந்திருப்பா போல. ஸோ அவன் தப்பான வேலை பார்க்குறான்ல, ஸோ எல்லா எவிடன்ஸையும் கொண்டு வந்து கொடுத்தாரா நம்ம ஹீரோயின் கிட்ட. ஸோ நம்ம ஹீரோயின் இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ வேறு ஏதாச்சும் ஒரு சிட்டிக்கு போய் வாழ் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணுமே அழுதுட்டு அங்கேருந்து போயிடுறா.
அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயினோட அம்மாவை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க போல். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரல, பட் எல்லாத்தையும் சொன்ன உடனே அவங்களுக்கு ஞாபகம் வந்துடுது. ஸோ அவங்க வேகமாக ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் தாத்தா நம்ம ஹீரோ கிட்டவே பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு, அந்த பொண்ணுக்கிட்ட நான் 8 இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன் அவனை விட்டுட்டு போனேன், இப்போ வந்துட்டு அவள் ஏன் உன் கூட சுற்றிட்டு இருக்கா அப்படின்னு உடனே ஹீரோக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்போ 8 இயர்ஸ்க்கு முன்னாடியே விட்டுட்டு போனதுக்கான காரணம் இந்த தாத்தா தான் அப்படின்னு அவன் சொல்கிறான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் ஜுவாலினை மட்டும் தான் நான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன், உங்களுக்கு என்னை வச்சுக்க ஆசை இல்லையா, அந்த கம்பெனியை நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்காக போயிடுறான். ஸோ அவங்க ஹீரோயின் கிட்டே வந்துட்டு அவன் சொல்கிறான், எங்கள் தாத்தா உங்ககிட்ட அப்படி பேசினாருன்ற விஷயத்த ஏன் என்கிட்ட மறைச்ச, சரி விடு, அதை பற்றி நீ எதுவும் பேசிக்காத, நான் வந்துட்டு ஒன்று தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பேசுகிறான். ஹீரோயினுமே ரொம்பவே ஹாப்பி ஆகிடுறா போல. இந்த பக்கம் தாத்தாக்கு தெரியும் ஹீரோவை தவிர்த்து யாராலையுமே அந்த கம்பெனியை ஒழுங்காக ரன் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ அவருமே ஹீரோவோட டெசிஷனுக்கு ஓகேவுமே சொல்லிடுறாரு. ஸோ லாஸ்ட்டாக நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ்மே பண்ணுற மேரேஜ்க்காக. ஸோ நம்ம ஹீரோயினுமே அக்செப்ட் பண்ணிக்கிறா. இப்படியே அந்த ஹாப்பி எண்டிங்கோட இந்த மூவி முடிஞ்சு போயிடுது. ஆனால் இதில் கண்டிப்பாக லீ ரொம்ப பாவம் தான். ஸோ எல்லா சீரியஸ் மாதிரி இதில் செகண்ட் லீட் வந்து ரொம்ப பாவமாக தான் இருக்குது கேரக்டர். ஸோ உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.